நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கார்டனில் புதுசாக என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டின் கிவி பழம் என்று அழைக்கக்கூடிய சப்பாத்தி கள்ளி செடியோட அப்டேட்டும் சதுர கள்ளி செடியோட அப்டேட்டும் தான் பார்க்க போகிறோம். என்னப்பா பழத்தை பறிக்காமல் வெறும் இலைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன், இதை எடுத்துகிட்டு போய் நெட்டாப்பா வைக்க போகிறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் இது ஏன் கடைசியாக நெட்டு வைக்க போகிறேன் அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். இந்த பழங்கள்லாம் நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணாலுமே எங்கேயுமே சேல்ஸ்க்கும் கூட கிடைக்கிறது கிடையாது. போகிற வர இடத்துல எங்கேயாவது கண்ணில் பார்த்து பறிச்சாதான் உண்டு. இந்த பழத்தை வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான், இந்தியாவில் மட்டும்தான் நம்ம இந்த அளவுக்கு கேஷுவலாக விட்டுறோம். பட் ஆனால் பிரேசிலில் இந்த இந்த பழத்தை, இந்த செடியை வந்து நட்டு அறுவடை பண்ணி எடுக்கிறாங்க. காரணம் கேட்டிங்கன்னா இதில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த பழத்தில் எல்டிஎல் கொழுப்பு கரைக்கிற சக்தி இருக்குது. அதாவது உயர்தர நார் சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள் எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, நம்ம வயிற்றுல இருக்க தொப்பை எக்ஸ்ட்ரா கொழுப்பை எல்லாமே கரைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செரிமான தொந்தரவு எல்லாத்தையுமே நீக்குது. இந்த பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கனால ரத்த நாளங்களை நல்லா க்ளீன் பண்ணி பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ அதனால் ஹார்ட் அட்டாக் வராமலேயும் தடுக்குது இந்த பழத்தில் இருக்க சத்துக்கள். இந்த பழத்தில் நிறைய சத்துக்கள் இருந்தாலுமே ஒரு சில பேர் இந்த பழம்லாம் கன்சியூம் பண்ணக்கூடாது. ஆஸ்துமா இருக்கிறவங்க, ரெகுலராக மெடிசன் எடுத்துக்கிறவங்களாம் இந்த பழம் எடுத்துக்கவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற டேப்லெட்டோட பவரை வந்து இதை அப்படியே கம்மி பண்ணி விட்டுரும். ஸோ இதனால தாங்க சொன்னேன், இந்த செடியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால தான் இந்த செடியை நான் வீட்டில் நட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் இது துளிர் விடுது. சப்பாத்தி களியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை ஒரு ஒரு சின்ன இலை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் எடுத்து கொண்டு வந்து நட்டு வச்சாலே அதுலேருந்து உங்களுக்கு குருத்து வந்து முளைச்சி வரும். சப்பாத்தி களி, சதுரக்களி, டிராகன் ஃப்ரூட் இந்த மூணுமே கிட்டத்தட்ட ஒரே கள்ளி வகையை சேர்ந்தது தாங்க. இந்த செடி எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் எங்கேயும் இல்லைப்பா, சேல்ஸுக்கும் எங்கேயும் பழம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி தான் நட்டு வச்சாகணும், வேறு வழி இல்லை. பட் ஆனால் பறித்து கொண்டு வந்து நடணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. பிளான்டாக இருங்க, பிளான்டாக போங்க. ஒரு சின்ன பக்கெட் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த இலைகள்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த பெரிய கத்தாழை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு நைஃப் மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கோங்க, அதான் பெட்ரு. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ட்ராகன் ஃப்ரூட் மாதிரி தாங்க இருக்குது. பட் என்னென்னா இது நான் கொஞ்சம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே பறிச்சுட்டேன். பெருசாக எந்த டேஸ்ட்டும் தெரியல, கொஞ்சம் பச்சையாக இருக்கனால அப்படி இருக்கட்டா இருக்குது. இன்னும் கொஞ்சம் பழுத்திருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு என்னோடய ஒப்பீனியன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேஃப்டியான இடமா பார்த்து வைங்க, முக்கியமான விஷயம் அதுதான். Happy gardening.